டிஜிட்டல் பயிர் சர்வே பணியில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்துக்கு மாணவ மாணவிகளை பயன்படுத்துவதை உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் வேளாண் துறை சார்பில் வேளாண்மை கல்லூரி மாணவர்கள் இணைந்து டிஜிட்டல் பயிர் சர்வே பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருத்தணி அருகே பணியில் ஈடுபட்டிருந்த வேளாண் மாணவர்களும் அதிகாரிகளும் கணக்கெடுப்புக்காக சென்றபோது அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்பட்டு வரும் கல்குவாரிக்கு அருகில் உள்ள நிலத்திற்கு சென்றபோது அங்கிருந்த குண்டர்களால் சுற்றி வளைத்து தாக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பல மணி நேரம் சிறை வைக்கப்பட்ட அவர்கள் பின்னர் அதிகாரிகளின் தலையீட்டால் மீட்கப்பட்டுள்ளனர். அப்போது விவசாயிகள் அங்கு சென்று மாணவர்களுக்கு ஆதரவாக குவாரி பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் இரு தரப்பினரும் திருத்தணி காவல் நிலையத்தில் புகார் செய்ததை அடுத்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் வேளாண் மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் பயிர் சர்வே பணிகளில் வருவாய்த்துறை அதிகாரிகளை ஈடுபடுத்துவதற்கு பதிலாக வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர் ஈடுபடுத்தப்படுவதை தொடக்க நிலையிலேயே பாமக கடுமையாக எதிர்த்தது. செப்பனிடப்படாத பகுதிகளில் பணியாற்றும் மாணவ மாணவிகளை பாம்பு, தேள் போன்ற உயிரினங்கள் கடித்து அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும். பாதுகாப்பற்ற தனித்த பகுதிகளில் பணியாற்றும் போது மாணவ மாணவியருக்கு சமூக விரோதிகளால் பாதிப்பு ஏற்படலாம். இதற்கெல்லாம் அரசு பொறுப்பேற்குமா என்று பாட்டாளி மக்கள் கட்சி வினா எழுப்பியிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஐயத்தை உறுதி செய்யும் வகையில்தான் திருவள்ளூர் மாவட்டத்தில் டிஜிட்டல் சர்வே பணியில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு சில நாட்களுக்கு முன்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிஜிட்டல் பயிர் சர்வே பணிகளுக்கு சென்ற ஒரு மாணவி பாம்பு கடித்ததாலும் இன்னொரு மாணவி விஷப்பூச்சி கடித்ததாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பாக மாணவர்கள் தாக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இம்மாத இறுதி வரை டிஜிட்டல் பயிர் சர்வே மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் இன்னும் என்னென்ன பாதிப்புகள் நிகழும் என்பதை நினைத்து பார்க்கவே அச்சமாக உள்ளது. டிஜிட்டல் பயிர் சர்வே பணிகள் நடுவண் அரசால் ஒதுக்கப்படும் நிதியைக் கொண்டு தனியார் நிறுவனங்கள் மூலமாகவோ கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதன் மூலமாகவோதான் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆபத்தான சூழலில் வேளாண் மாணவர்களை இந்த பணியில் ஈடுபடுத்துவது தேவையற்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே டிஜிட்டல் பயிர் சர்வே பணிகளில் இருந்து மாணவர்களை அரசு விடுவிக்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.